Hi, welcome to Lanka Loop channel. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டு விட்டு நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, மறந்துடாதீங்க. சரியா, வாங்க எபிசோடுக்கு போய்க்கலாம். இந்த போலியை கண்டு ஏமாந்து விடாதீங்க அப்படின்றது நிறைய பேருக்கு சாதாரண விஷயமா இருக்கலாம். ஆனா இதன் மூலமா பாதிக்கப்பட்டவங்களுக்கு தான் ரொம்பவே ஏமாந்துட்டோம், வெட்கி தலை குனிஞ்சு போய் இருப்பாங்க. அப்படியான ஒரு சம்பவம், அப்படியாக தலை குனிந்த ஒரு வெட்கக்கேடான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதாவது நாங்க என்ன சொல்றோம்னா, ஏமாறுறவங்க இருக்கும் வரைக்கும் ஏமாத்திக்கிட்டு தானே இருக்க போறாங்க. வாழ்றதுக்கு நிச்சயமாகவே எத்தனை பேர் இதை புழக்கத்துல வச்சிருக்காங்கன்னே தெரிய மாட்டேங்குது. அதனால ரொம்பவே கவனமா இருக்கணும். கவனமா இருக்கிறதுக்கான ஒரு விழிப்புணர்வாகவே இப்படியான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதனால இந்த சம்பவத்தை நாங்க உண்மை திரிபடையாத வகையில சொல்ல போறோம். வாங்க எபிசோடுக்கு போய்க்கலாம். ஜோதிடர் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் தன்னை சித்தரிக்கிறாருங்க. அதுக்கு எந்த அளவுக்கு அவர் அதை படிச்சிருக்கணும், அது சம்பந்தமான விஷயங்கள்லாம் தெரிஞ்சிருக்கணும். அப்படியான ஒருத்தரை இன்னொருத்தர் நம்பித்தானே இருக்காரு. அவர் தான் அனுராதபுரம் விமான நிலைய வீதியில் இருக்கிற 70 வயதான வர்த்தகர். இவர்தான் இந்த மோசடியில போலி ஜோதிடர்கிட்ட சிக்கி தவிச்சிருக்காரு. போலி ஜோதிடர் ஒருத்தர் அனுராதபுரம் வர்த்தகருடைய வீட்டுக்கு போறாரு. அந்த வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா உங்களுடைய வீட்டு தோட்டத்தை பாருங்க, இதுல நிச்சயமா பாரியதொரு புதையல் இருக்கு, பெறுமதியே இதை கணக்கிட முடியாது அப்படின்னு சொல்லி அவரை நம்ப வச்சு இதுக்கு பெரிய ஒரு சடங்கு செய்யணும், அதுக்கு எனக்கு முற்பணமா 2.9 மில்லியன் தாங்க, இது எப்படியாவது எடுத்துடலாம், அதை நீங்க வித்து சுகபோக வாழ்க்கை வாழுங்க அப்படின்னு சொல்லி அவரை நம்ப வைக்கிறாங்க. நம்புன வர்த்தகரும் முற்பணமா 2.9 மில்லியன், அதாவது 29 லட்சத்தை கொடுக்கிறார். 29 லட்சம் ஏன் கேட்டார் அப்படின்னு உங்களுக்கு கேள்வி வரும் இல்லையா? போன போலி ஜோதிடர் அதுக்கு முன்னாடியே போயிட்டாருங்க. அதாவது அதுக்கு முந்தைய நாள் டிராக்டர் இருந்திருக்கு, அதாவது உழவு இயந்திரம். அதை வந்து 29 மில்லியனுக்கு ஒருத்தர் வாங்குறாரு. அந்த வாங்கினவர் யாருன்னு தெரியுமா? இந்த போலி ஜோதிடர் தான். அதனால போலி ஜோதிடருக்கு 29 லட்சம் இருக்குன்னு தெரியும் தானே, அவரும் அதை கொடுத்துட்டாரு, அவரும் அதை வாங்கிட்டாரு. இப்போ விஷயத்துக்கு வாரம். இந்த புதையலை தோண்டணும், இதுல ரத்தின கற்கள் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ரகசியமாக என்ன பண்றாங்க அப்படின்னா, போலியான ரத்தின கற்களை அந்த வீட்டு தோட்டத்துல புதைக்கிறாங்க. நாகப்பாம்பையும் இதுதான் புதையலை காக்கிற ஆவின்னு சொல்லி அதை காயப்படுத்தக்கூடாது, டச் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியும் வீட்டு உரிமையாளரை நம்ப வைக்கிறாங்க. இப்படி எல்லா திட்டங்களையும் தனக்கு சார்பாகவே பக்காவா செஞ்ச ஜோதிடர் அடுத்த நாள் வந்து புதையலுக்கான சகல ஏற்பாடுகளையும் சடங்கோடு செய்கிறாங்க. பாம்பாட்டி ஒருத்தர் உதவியோடு நாகப்பாம்பையும் வீட்டுக்குள்ள விட்டாச்சு. அதுதான் ஆவி என்னும் சொல்லியாச்சு. இப்போ ரத்தின கற்கள் மீட்கப்படுது. அதுக்கு 40 மில்லியனுக்கும் அதிகமான பெறுமதி இருக்கு அப்படின்னு சொல்லி ஏமாற்றமான ஒரு கருத்தை சொல்றாரு. 40 மில்லியனா அப்படின்னு சொல்லி தலகால் புரியாம வீட்டு உரிமையாளரும் துள்ளி குதிக்கிறாரு மகிழ்ச்சியில. அதுக்கப்புறமா என்ன, இதுதான் நமக்கு சரியான சந்தர்ப்பம் அப்படின்னு சொல்லி புதையல் தோண்டினதுக்கு அந்த போலி ஜோதிடர் தன்னுடைய பங்கா 5 மில்லியனை கேட்காரு. கேட்டா என்ன, நமக்கிட்ட தான் கொஞ்சம் காசு இருக்கே, அதாவது 2.9 மில்லியன் இருக்கே, அதை கொடுப்போம், மீதியை நான் இந்த ரத்தின கற்களை வித்ததுக்கு அப்புறமா தாரன் அப்படின்னு சொல்லி அந்த வர்த்தகரும் உறுதியா சொல்றாரு. அதுக்கப்புறமா நீங்க என்ன பண்ணணும்னு சொல்லி போலி ஜோதிடர் அனுராதபுரம் ருவான் பெலிசாய்வுக்கு போங்க, ரத்தின கற்களை எடுத்து போயிட்டு பிகாரைக்கு பக்கத்துல வச்சு வழிபடுங்க அப்படின்னு சொல்றாரு. 2 நாளைக்கு அப்புறமா நான் வாரன் அப்படின்னு சொல்லி உறுதியா சொல்றாரு. என்னது சொன்ன மாதிரியே 2 நாள் ஆச்சு, 3 நாள் ஆச்சு, ஜோதிடரை காணுமே.
சந்தேகம் ஒண்ணு வருது உரிமையாளருக்கு. என்ன பண்றாரு, இது போலியா நல்லதா அப்படின்னு பாக்குறதுக்கு நகைக்கடைக்காரர்கிட்ட போயிட்டு ரத்தின கற்களை டெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. அது உண்மையிலேயே போலியானது அப்படின்னு உறுதியாகுது. மோசடிக்காரன்ட்ட ஏமாந்துட்டமே வெட்கப்பட்டு தலை குனிகிறாரு நம்ம வீட்டு உரிமையாளர். அதுக்கப்புறமா என்ன பண்றாருன்னா, எப்படியாவது இந்த போலி ஜோதிடரை எப்படியாவது பிடிக்கணும் அப்படின்றதுக்காக போலீசார்கிட்ட பொய் புகாரோட எப்படி கொடுக்காருன்னா, என்னுடைய வீட்டில இருந்து 29 லட்சத்தை கொள்ளையன் ஒருத்தன் வீட்டுக்குள்ள வந்து பலவந்தமா துப்பாக்கி முனையில என்ன மிரட்டிட்டு எடுத்துட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்றாரு. ஆனா இந்த புகார்ல உண்மைத்தன்மை இல்லை அப்படின்னு போலீசார் சந்தேகிக்கிறாங்க. அதுக்கப்புறமா தீவிர விசாரணையை போலீசார் நடத்துறாங்க. இறுதியில அந்த வர்த்தகர் போலி ஜோதிடர்கிட்ட நாம் மாட்டின அந்த கதையே சொல்றாரு, உண்மையை வெளிப்படுத்துறாரு. இந்த தீவிர விசாரணைக்கு அப்புறமாக குற்றப்புலனாய்வு பிரிவினர்கிட்ட இந்த விஷயம் கொடுக்கப்பட்டிருக்கு. மேலதிக விசாரணையும் நடந்துட்டு இருக்கு. போலியை கண்டு ஏமாறாதீங்க. மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.